இன்று காலை அப்பாவை, தேவனுடைய ஊழியனை நினைவு கூற வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்துகிறேன். உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் எனக்கு சொன்ன வார்த்தை ரிமெம்பர், ரிமெம்பர், நினைவு கூறுங்கள். வேதத்திலே ஏசாயா 46:9, முந்தி பூர்வ காலத்தில் நடந்தவைகளை நினையுங்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. நானே தேவன், எனக்கு சமானமில்லை. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஆண்டவர் சொன்னவைகளையெல்லாம் நினைவில் கொண்டு வருகிறார். யோவான் 14:26 படி பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்து இயேசு சொன்னவைகளையெல்லாம் நமக்கு நினைவு கூறும்படியாக கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். அதைத்தான் ஆண்டவருடைய சீஷர்களுக்கும் ஆண்டவர் செய்தார். யோவான் 2:22 யோவான் எழுதுகிறார், ஆண்டவர் மரணத்திலிருந்து உயிரோடு எழுப்பப்பட்ட பிறகு அவருடைய சீஷர்கள் அவர் சொன்னவைகளை எல்லாம் நினைவு கூர்ந்தார்கள். அவருடைய வார்த்தையின் மீது விசுவாசம் வைத்தார்கள். இன்று காலை கர்த்தர் நம்மை திரும்பவும் நினைவு கூறும்படியாக சொல்லுகிறார். God says, remember, remember. இந்த நேரத்திலே நாம் நினைவு கூறப் போகிறோம். என்னென்ன காரியங்களை நினைவு கூறப் போகிறோம்? முதலாவது சங்கீதம் 105:8. ஆண்டவரும் பல காரியங்களை நினைவு கூறுகிறார். அவருடைய உடன்படிக்கையை நினைவு கூறுகிறார். ஆண்டவர் செய்யும் உடன்படிக்கை 1000 தலைமுறைக்கு கேரண்டி பண்ணப்படுகிறது, உத்தரவாதம் பண்ணப்படுகிறது. அந்த உடன்படிக்கையை அவர் நினைவு கூறுகிறார். இன்று அப்பாவுடைய கல்லறையின் அருகிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அப்பா பரலோகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த நேரத்திலே ஆண்டவர் அவர்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூறுகிறார். அதே உடன்படிக்கை நமக்கும் உரியது. ஆகவே இன்று காலை நாம் அவருக்கு நன்றி சொல்லப் போகிறோம். ஆண்டவரே, நீர் அப்பாவோடு 1967 வருடத்திலே ஜூலை 20ஆம் தேதி செய்த அந்த உடன்படிக்கையை இன்றும் நினைவு கூறுவதற்காக உமக்கு நன்றி என்று சொல்லப் போகிறோம். அதை ஆண்டவர் இந்த வருடத்திலே புதுப்பிக்கப் போகிறார். ஒவ்வொரு முறையும் அந்த நாளிலே பரலோகத்திற்கு அப்பாவை அழைத்து கொண்டு போய் அந்த உடன்படிக்கையை நினைவு கூறும்படியாக செய்வார். அந்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்துவார். ஆனால் இப்பொழுது பரலோகத்தில் அவர்கள் இருக்கிறார்கள், நமக்கு ஆண்டவர் அதை உறுதிப்படுத்துகிறார். God is confirming the covenant. 1000 தலைமுறை வரைக்கும் அந்த உடன்படிக்கை இருக்கும், நமக்கும் இருக்கிறது. ஆகவே ஒரு வினாடி ஆண்டவரே, நீர் அப்பாவோடு தேவனுடைய ஊழியனோடு செய்த அந்த உடன்படிக்கைக்காக நன்றி. அது இன்றும் எங்களோடு ஊழியத்திலும் எங்கள் குடும்பத்திலும் இருப்பதற்காக நன்றி என்று ஒரு வினாடி நாம் யாவரும் ஆண்டவரை மனதார ஸ்தோத்திரிப்போமா? Thank you Jesus, thank you wonderful Holy Spirit. இந்த உடன்படிக்கை மாறாத உடன்படிக்கை, மாறாத உடன்படிக்கை. நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதிதாயிருக்கிறது. இந்த உடன்படிக்கைக்குரிய இரக்கம், இரக்கம், இரக்கம் நம் மீது இத்தனை வருடங்கள், 16 வருடங்கள் வந்து கொண்டே இருந்தது. இனியும் வரப்போகிறது. இந்த வருடத்திலும் வரப்போகிறது. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா, ஸ்தோத்திரம். ரெண்டாவதாக சங்கீதம் 111:5. ஆண்டவர் நம்மோடு உடன்படிக்கை பண்ணியிருப்பது நமக்கு ஆகாரம் கொடுப்பதற்காக. அந்த ஆகாரத்தை ஒரு உடன்படிக்கையாக கொடுக்கிறார். முதலாவது தீர்க்க தரிசன ஆகாரம். இதை செய்யுங்கள், இப்படி செய்யுங்கள், என் ஊழியத்திற்கு நான் வைத்திருக்கும் திட்டம் இது, என் பிள்ளைகளுக்கு நான் வைத்திருக்கும் திட்டம் இது, உங்கள் குடும்பத்திற்கு நான் வைத்திருக்கும் திட்டம் இது என்று தீர்க்க தரிசன ஆகாரத்தை ஆண்டவர் 16 வருஷம் நமக்கு கொடுத்து வந்திருக்கிறார். இந்த வருடத்திலும் கொடுப்பார். அதே போல வேத வசனம் ஜனங்களுக்கு கொடுக்கப்படும்படியாக வேத வசனம் என்னும் ஆகாரத்தை ஆண்டவர் கொடுத்து வந்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் எழுந்து நிற்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் எழுந்து இந்த வசனத்தை காண்பிக்கிறார். அதனால்தான் தைரியமா இங்கே நிற்கிறோம். 16 வருஷம் ஆண்டவர் அதை செய்திருக்கிறார். இனியும் செய்ய போகிறார். அவருடைய வசனம், மகிமையான வசனத்தை ஆகாரமாக கோடிக்கணக்கான மக்களுக்கு கொடுத்து வந்திருக்கிறார். அவருடைய வசனம் மட்டுமல்ல, ஞானத்தை போதிக்கும் வசனத்தையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு பெயரையும் அழைத்து ஒவ்வொருவர் பிரச்சனையும் சொல்லி ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வைத்திருக்கும் தீர்வை ஆண்டவர் சொல்லும்படியாக நமக்கு கிருபை செய்திருக்கிறார். It is food for those people. அந்த ஆகாரம் வந்தவுடன் 22 வருஷங்களுக்கு பிறகு குழந்தை உருவாகிறது.
தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்கும் பெண்ணுக்கு கணவன் மனம் திரும்பி உடனே வந்து ரெண்டு பேரும் இணைகிறார்கள். எத்தனை அற்புதம், எத்தனை அற்புதம்! ஞானத்தை போதிக்கும் வசனம் என்னும் ஆகாரம். இன்னும் நம் ஊழியத்திற்கும் ஆண்டவர் ஆகாரத்தை கொடுத்து வந்திருக்கிறார். அவருடைய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து கடந்த 2 வாரத்துக்கு முன்னால பாஸ்டர் ஜாஷுவா ஸ்டீஃபன் அவர்கள் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தை சுமந்து கொண்டு போய் தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 500 போதகர்களுக்கு கொடுக்கும்படியாக ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இது போல ஆயிரக்கணக்கான போதகர்களுக்கு உதவி செய்யும்படி செய்திருக்கிறார். ஆலயங்களை கட்டி கொடுக்கும்படி கிருபை செய்திருக்கிறார். ஊழியர்களை பராமரிக்க கிருபை செய்திருக்கிறார். ஆகவே இந்த ஆகாரத்தை எல்லாம் கொடுக்கும்படி கர்த்தர் உண்மையாய் இருந்திருக்கிறார். அதை நினைவு கூற வேண்டும், நினைவு கூற வேண்டும். எதை செய்ய வேண்டும் என்றாலும் கர்த்தர் சொன்னதை செய்தால் இல்லாதவைகள் இருக்கிறவைகளாக மாறுகிறது, மாறுகிறது. எவ்வளோ பெரிய பாக்கியம்! அதற்காக ஒரு வினாடி அப்பாவுடைய கல்லறையின் அருகிலே ஆண்டவருடைய இந்த உண்மைக்காக, இந்த உடன்படிக்கைக்காக, கொடுத்த ஆகாரங்களுக்காக அவருக்கு நன்றி சொல்லுவோமா? அதை ஆண்டவர் பெருக பண்ண போகிறார். Thank you Lord, thank you Lord. நீர் கொடுத்து வரும் ஆகாரத்திற்காக நன்றி, நன்றி, நன்றி சுவாமி. ஆவிக்குரிய ஆகாரம் அப்பா, தீர்க்க தரிசன ஆகாரம் அப்பா, ஞானத்தை போதிக்கும் வசனம் என்னும் ஆகாரம் அப்பா, வேத வசனத்தின் ஆகாரம் அப்பா, பொருட்களினால் கொடுக்கும் ஆகாரம் அப்பா. ஆண்டவரை உண்ண உணவு, ஆண்டவரை உடுக்க உடை, உம்மை கனம் பண்ணும்படியாக, ஊழியத்தை பெருகச் செய்யும்படியாக நீர் கொடுத்த ஆகாரங்களுக்காக நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. We give you all the glory, Lord, all the glory, Lord. Corona இல்லையோ, எல்லாருக்கும் சம்பளத்தை கொடுக்கும்படியாக நீர் கிருபை செய்திருக்கிறீர். உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. இங்கு வந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் அப்படியே செய்வீர் ஏசப்பா. அவர்கள் வீட்டை கட்டுவதற்காக நன்றி சுவாமி. இன்னும் எவ்வளோ திட்டங்கள் இருக்கிறது, அதையெல்லாம் நிறைவேற்ற இந்த வருடத்திலே நீர் பொருளை கொட்டுவதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. பெதஸ்தா பிரேயர் சிட்டியை நாங்கள் கட்டி முடிக்கும் வரைக்கும், கடன் இல்லாமல் அதை நிறுவும் வரைக்கும் எங்களை விட்டு விலக மாட்டீரப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. கோடா கொடி ஸ்தோத்திரம். மூன்றாவதாக யோசுவா 1:3 படி ஆண்டவர் மோசேக்கு கொடுத்த அந்த உடன்படிக்கை, செய்த உடன்படிக்கை, உன் கால் எங்கெங்கு வைக்கப்படுமோ அந்த தேசத்தை எல்லாம் உனக்கு நான் தருவேன். நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் கால் அடிகள் மிதிக்கும் ஒவ்வொரு இடத்தையும் உங்களுக்கு நான் தருவேன். ஆண்டவர் எவ்வளோ அழகாக அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஒவ்வொரு இடத்தையும் கொடுக்கிறார். ஒவ்வொரு கூட்டத்திற்கும் நாம் செல்லும் பொழுது அந்த மாநிலத்தின் முதல் மந்திரி வந்து நம்மை வரவேற்று நமக்கு எல்லாவற்றையும் செய்யும்படியாக ஆண்டவர் செய்திருக்கிறார். கட்சி வித்தியாசமின்றி ஒவ்வொரு இடத்திலும் அரசாங்கமே வாசல்களை திறந்து ஆண்டவருடைய வார்த்தையை ஜனங்களுக்கு சொல்லி அவர்களை ஆண்டவருடைய வல்லமையினால் ஆறுதல் படுத்தும்படி, வாழ வைக்கும்படி வழி செய்து வந்திருக்கிறார். கால் வைத்த ஒவ்வொரு இடத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஜாதி, இன, மத வேறுபாடின்றி ஜனங்கள் நம்மை இயேசுவின் நாமத்தினாலே நேசிக்கும்படியாக வைத்திருக்கிறார். எவ்வளோ பெரிய காரியம் அது, எவ்வளோ பெரிய காரியம். திறந்த வாசலை உனக்கு வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். ஏனென்றால் என் மகனோடு நான் செய்த உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையின்படி நீங்கள் போகிறீர்கள், கால் வைக்கிறீர்கள், அந்த பூமியை எனக்கென்று நான் சொந்தமாக்கி கொள்கிறேன். எவ்வளோ பெரிய பாக்கியம். அதற்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். இந்த 16 வருஷம் ஆண்டவர் போன இடத்திலெல்லாம் திரளான ஜனங்களை கொண்டு வந்தார். எப்படி வருகிறார்கள் என்று நமக்கே தெரியாது, யார் இவர்கள் என்றே தெரியாது. ஆனால் கர்த்தர் அந்த பூமியை சுதந்திரிக்கிறார். நம்மோடு வந்து அவர் செய்யும் காரியம் பயங்கரமாக இருந்திருக்கிறது. ஜனங்களை நேசித்து அவர்களுக்கு அற்புதங்களை செய்யும் காரியம் பயங்கரமாக இருந்திருக்கிறது. அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க போகிறோம். இன்னும் மிச்சம் மீதி இருக்கும் இடம் எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த நாளில் இருந்து பெருக்கமாக நமக்கு கொடுக்க போகிறார். It is going to increase as never, never before. திரும்ப திரும்ப தீர்க்க தரிசனங்கள் வருகிறது. நீங்கள் இதுவரைக்கும் அறியாத இடங்களுக்கு கர்த்தர் உங்களை கொண்டு போக போகிறார். மாநிலங்களுக்கு, தேசங்களுக்கு, தீவுகளுக்கு கொண்டு போக போகிறார் என்று அங்கெல்லாம் ஜெப கோபுரங்கள் ஸ்தாபிக்கப்பட போகிறது. அந்த தேசங்கள் ஒவ்வொன்றும் வெளிச்சத்தினால் நிரம்ப போகிறது. அதற்காக ஒரு வினாடி நாம் யாவரும் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போமா? மனதார ஸ்தோத்திரிப்போம். ஆண்டவரே, எங்கள் கால்கள் மண்ணான கால்கள் பட்ட இடத்தில் எல்லாம் சுவாமி அந்த தேசத்தை உமக்கென்று சுதந்திரிக்கும்படி லட்சங்களை கொண்டு வந்திருக்கிற தயவுக்காக உமக்கு நன்றி, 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 நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. இனி கோடிக்கணக்காக தாரும் அப்பா. டெலிவிஷன் மூலமாக, சோஷியல் மீடியா மூலமாக கோடி கோடியாய் தாரும் அப்பா, கோடி கோடியாய் தாரும் அப்பா. ஒவ்வொரு போஸ்டுக்கும் கோடி கோடியாய் மக்கள் அதை பார்த்து ரட்சிக்கப்படும்படி, உமது வல்லமை ருசிக்கும்படி அதை பெருகச் செய்யும் இயேசுப்பா. உமது மகனுடைய கல்லறையின் அருகிலே நாங்கள் இதை இயேசுவின் நாமத்தினாலே நினைவு கூர்ந்து சுவாமி, இந்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் அப்பா. அதை நீர் உறுதிப்படுத்தும், உறுதிப்படுத்தும், உறுதிப்படுத்தும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, கோடா கொடி நன்றி இயேசுப்பா, நன்றி.
கடைசியாக ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார், நினைவு கூர்ந்தார். அவளுடைய கர்ப்பத்தை ஆண்டவர் திறந்தார். அவருடைய கர்ப்பத்தை திறந்தார். கர்ப்பம் தரிக்கும்படியாக செய்கிறார். ஜனங்கள் மீது ஒரு பாரம், ஜனங்களை பிரசவிக்கத்தக்கதாக, இயேசுவின் பிள்ளைகளாக பிரசவிக்கத்தக்கதாக ஒரு பாரத்தை கர்த்தர் என்று இயேசு அழைக்கிறார். ஊழியத்திலே, காருண்யாவிலே, சீஷாவிலே ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறார். We are going to give birth to millions, to millions of souls as never before. கர்த்தர் அதற்காக நம்மை நினைவு கூறுகிறார். அதற்கு தான் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த பாரம், ஊழிய பாரம், ஜனங்கள் மீது பாரம், கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற பாரத்தை கர்த்தர் நாம் கர்ப்பம் தரிக்கும்படியாக, நம்மோடு இருக்கிறவர்கள் எல்லாரும் கர்ப்பம் தரிக்கும்படியாக செய்கிறார். அதனால எல்லா மினிஸ்ட்ரிஸ் மூலமாக, எல்லா ஊழியர்கள் ஊழியக்காரிகள் மூலமாக அநேக ஆத்துமாக்கள் கர்ப்பம் தரித்து பிரசவிக்கப்பட போகிறார்கள் as never before. இதுவரைக்கும் ஆண்டவர் நாம் அறியாத ஜனங்களை ரட்சிப்புக்குள் நடத்தி இருக்கிறார். இனி தேசங்களை ரட்சிப்புக்குள் நடத்தும்படியாக செய்ய போகிறார். We are going to have evangelists rising up from all nations, from all peoples, from all languages, from kings and rulers. இந்த கிருபையை கர்த்தர் இன்று அப்பாவுடைய கல்லறையிலே கர்த்தர் நமக்கு தருகிறார். ஆகவே நாம் இதை பெற்றுக்கொள்வோம். ஏழ்மை நிலையில் வருவார்கள், துக்கப்பட்ட நிலைமையில் வருவார்கள், ஆனால் ராஜாக்களாக அவர்கள் பிரசவிக்கப்படுவார்கள். கர்த்தர் அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அதை நாம் இப்பொழுது பெற்றுக்கொள்வோம். இதுவரைக்கும் அவர் செய்ததற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். இனி செய்ய போகிறபடியினால் ஆண்டவரை மனதார ஸ்தோத்திரித்து ஜெபிப்போம். எல்லாரும் ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் நம்மை நினைத்தருளி நம்மை பிரசவிக்க செய்கிறார். நம்ம ஸ்டாஃப் மெம்பர்ஸ், ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள் எல்லாரும் வெறும் நான் ராகேல், நான் யாக்கோபின் மனைவி என்ற வார்த்தையோடு மட்டுமல்ல, நான் கர்த்தருடைய வாக்குத்தத்தமாகிய பிள்ளையை பிரசவிக்க வேண்டும், பிரசவிக்க வேண்டும், பிரசவிக்க வேண்டும் என்ற பாரத்தை கர்த்தர் ஒவ்வொருவர் இருதயத்திலும் இப்பொழுது வைக்கிறபடியினால் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, அந்த பாரத்தை எனக்கு தருவதற்காக நன்றி. லட்சக்கணக்கான பிள்ளைகளை பிரசவிக்க ஆண்டவனே எனக்கு கிருபை செய்வதற்காக என்னை நினைத்திருக்கிற தயவுக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போமா? எத்தனையோ லட்சம் மக்கள் ஊழியத்தில் ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் தான் உங்களை அவருடைய பிள்ளைகளை பிரசவிக்கும்படியாக அழைத்திருக்கிறார். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரியங்கள். அந்த பெரிய கிருபையை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்திற்காக இந்த உலகத்திலே பிரசவிக்க செய்யும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறபடினால் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போமா? அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார், வரங்களை கொடுத்திருக்கிறார், பாரத்தை கொடுத்திருக்கிறார், வசனத்தை கொடுத்திருக்கிறார், வல்லமை கொடுத்திருக்கிறார். ஆகவே ஆர்ப்பரிப்போம். Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. இன்னும் அப்பா பிள்ளைகளை பெற்று எடுக்க, கோடிக்கணக்கில் பெற்றெடுக்க இயேசு அழைக்கிறார். ஊழியத்தில், காருண்யாவில், சீஷாவில், அதில் இணைந்திருக்கும் அத்தனை ஊழியங்களுக்கும் கிருபை தாருமேசப்பா, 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 நிறைவாய் தாரும் அப்பா. அதற்கு எங்களை இன்று நினைத்திருக்கிற தயவுக்காக நன்றி, நினைத்திருக்கிற தயவுக்காக நன்றி. ஒருவராவது பேரனாக இருக்க மாட்டார்கள் அப்பா. ஊழியத்தில் இணைந்திருக்கிறவர்கள் ஒருவராவது கர்த்தருடைய பிள்ளைகளை பெறாமல் இருக்க மாட்டார்கள் அப்பா. இன்று முதல் அந்த கிருபை எல்லாருக்குள்ளும் ஊற்றுவதற்காக நன்றி. உமது மகிமை இறங்குவதற்காக நன்றி. பாரத்தோடு கர்த்தருடைய பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்ற பாரத்தோடு இன்று கர்ப்பம் தரிக்க வைப்பதற்காக நன்றி ஏசப்பா. எங்களை அதற்கென்று நினைவு கூறுகிற தயவுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. கோடா கொடி ஸ்தோத்திரம், கோடா கொடி ஸ்தோத்திரம், கோடா கொடி ஸ்தோத்திரம். எல்லா கனம் மகிமை துதி உமக்கே செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை நினைவு கூர்ந்து எங்களோடு தங்கீரும் அப்பா, தங்கீரும் அப்பா, தங்கீரும். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.